It's about சினிமாவில் இந்த இப்படி இருந்துச்சு பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 8ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா விஷாலுக்கும் அன்ஷிதாக்கும் இடையில ஒரு கான்வர்சேஷன் வந்து நடந்தது. ஸோ அதில் வந்து விஷால் வந்து நிறைய விஷயங்களை வந்து அவர் சொன்னார். ஸோ அவருக்கு நாளைக்கு தான் எவிக்ட் ஆகிடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்துருச்சா இல்லை என்னன்னு தெரியல. ஸோ இப்போது வந்து அன்ஷிதாவை வந்து கூப்பிட்டு ஒரு விஷயம் வந்து பேசினார். ஒரு ஈவினிங் சாங் போட்டாங்க. டான்ஸ் ஆடினதுக்கப்புறமா இந்த மாதிரி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன். ஸோ நான் வந்து நாளைக்கு எவிக்ட் ஆகிட்டேன் அப்படின்னா நீ எவிக்ட் ஆனாலும் இல்லை நான் எவிக்ட் ஆனாலும் வந்து மறந்துட வேண்டாம். நான் இந்த வீட்டில் உங்க கூட பயங்கர ஒரு கம்ஃபர்டபுளாக வந்து நான் ஃபீல் பண்ணியிருக்கேன், ரொம்ப உரிமை எடுத்திருக்கேன். ஸோ நான் வந்து உனக்காக வெளியே வெயிட் பண்ணுவேன். அப்படி நான் எவிக்ட் ஆகிட்டேன் அப்படின்னா நீ வெளியே வரணும், அப்படி வெளியே வர வரையும் நான் உனக்காக வெயிட் பண்ணுவேன், நீ வந்து என்னை மறந்துடாத அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தார். அதே மாதிரி வந்து நான் உன்னை வந்து ஒரு க்ளோஸ்டு பர்சனாலிட்டியாக வந்து நான் பார்க்குறேன் எனக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னது பார்க்க முடிஞ்சுது. இப்போ நான் ஏன் இந்த விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னா நாளைக்கு அப்படி எவிக்ட் ஆகிட்டா போகிறப்போ வந்து இவ்வளோ விஷயங்கள் சொல்ல முடியாது, அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ நான் இது வரைக்கும் வந்து யாருக்கிட்டேயும் வந்து வெயிட் பண்ணுங்க அப்படின்னு வந்து நான் சொன்னதே கிடையாது. Tharshika கிட்ட கூட வந்து நீ போகமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி மட்டும்தான் சொல்லியிருக்கேன். ஆனால் உங்ககிட்ட தான் வந்து நான் உனக்காக வெயிட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். இதை வந்து நான் அருண்கிட்ட வந்து சொல்லியிருக்கேன், மற்றபடி வேறு யார்கிட்டையும் வந்து சொன்னதில்லை. நான் உங்ககிட்ட தான் நான் சொல்கிறேன் இதை. நீ வந்து வெளியே போனதுக்கப்புறம் என்னை மறந்துடாத, என்ன உனக்காக வெளியே போய் உனக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் நான் வந்து நிற்பேன். நீ வந்து என்னோடய கம்ஃபர்ட் ஜோனில் வந்து இருக்க. ஸோ இவ்வளோ நாள் நம்ம க்யூட்டாக நிறைய விஷயங்கள் ரொம்ப நல்ல எமோஷன்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டோம். ஸோ நீ நிறைய இடத்துல வந்து சொல்லி நான் ஒரு சில விஷயங்கள் கேட்டிருக்க மாட்டேன், அதுக்கெல்லாம் வந்து நான் சாரி சொல்லிக்கிறேன். இப்போது நம்ம வெளியே வந்தோடனே வந்து திருவண்ணாமலை கோயிலுக்கு வந்து போவோம், அப்படியே கேரளா காரில் போவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா வெளியே போய் ஒரு 2-3 விஷயம் வந்து நான் கிளியர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதா வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. அன்ஷிதாவுக்கு சம்திங் யார்ட்டையும் கிளியர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா அந்த ஃப்ரீ டாஸ்கில் அர்ச்சனா அருண் அந்த ஒரு பாண்டை வந்து பார்த்துட்டு என்னை எவ்வளோ மோசமாக அவன் ட்ரீட் பண்ணியிருக்கான், நான் வெளியே போனோடனே நான் அவன்கிட்ட வந்து நான் கேட்கணும் இதை, என்னை ஏன் இவ்வளோ மோசமாக ட்ரீட் பண்ண அப்படின்னு சொன்ன உடனே விஷால் கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வேண்டாம், நீ ஏன் வந்து அதை போய் கேட்குற, you deserve a better guy, நீ உனக்கு வேறு ஒருத்தவங்க நல்ல அவங்களே கிடைப்பாங்க, நீ போய் அதை திரும்பவும் கேட்டுட்டு அதை எதுவும் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் பண்ணிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து விஷால் வந்து அன்ஷிதா கிட்ட பேசிகிட்டு இருந்த ஹைலைட்டான ஒரு சில விஷயங்கள். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.